என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய விருப்பங்கள் அத்தனையும் நிறைவேறக்கூடிய இந்த வியாழக்கிழமையில் இன்று இரவுக்குள் என் பிள்ளை நீ விரும்பிய விஷயம் ஒன்று உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அது எப்படி நடக்கப் போகின்றது, என்ன விஷயம் நடக்கப் போகின்றது என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக என் பிள்ளை என்னுடைய நெற்றி குங்குமத்தை நீ தொட்டிருக்கின்றாய். இந்த தாயானவள் என்னுடைய நெற்றி குங்குமத்தை நீ தொட்டதற்கான பலன் உனக்கு நிச்சயமாக உண்டு. என் குழந்தையே, உன் தாயானவளினுடைய அன்பு என்னாலும் உன்னை வாழ வைக்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் என்பதனை புரிந்து உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். அப்படி உன் அம்மா உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்ற ஒரு விஷயத்தை இன்று நீ நிச்சயமாக காணத்தான் போகின்றாய். என் குழந்தையே, எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் சரி, நீ கவலைப்படாமல் இரு. எந்த நேரத்திலும் உன்னோடு இந்த வராகி நான் துணையாக நிற்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் நடக்காது என்று சொல்வதற்கு இல்லை. எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் அது உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்கின்ற நம்பிக்கையோடு நீ அடியெடுத்து வைக்க வேண்டும். என் பிள்ளையே, வாழ்வதற்கு உனக்கு முதலில் மனதிருக்க வேண்டும். உன்னுடைய மனது ஒரு விஷயம் நம் வாழ்க்கையில் நடக்க வேண்டும், நம் வாழ்க்கையில் அது இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நினைத்துவிட்டால் நிச்சயமாக அதை நோக்கி உன் பயணம் இருக்கும். எக்காரணம் கொண்டும் என் பிள்ளையினால் நடக்கவிருக்கின்ற விஷயங்களை எல்லாம் விட்டு வெளியேறிவிட முடியாது. இன்று புரட்டாதி மாதத்தினுடைய நவமி நாள். என் பிள்ளையே, உன்னுடைய விருப்பங்கள் ஒவ்வொன்றும் நிறைவேறும். இன்று உன் வாழ்க்கையின் ஒரு முக்கியமான அடியை நீ எடுத்து வைக்கப் போகின்றாய். என் குழந்தை, நீ கை கூப்பி வணங்கும் பொழுது உன்னை நாடி வருகின்ற உன் வராகி நான் நிச்சயமாக உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்ப்பதற்காக இங்கு காத்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
ஒவ்வொரு விடியலும் தொடங்கும் பொழுது அந்த விடியலில் நாம் எதிர்பார்த்த விஷயங்கள் அத்தனையும் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் இனி வரப்போகின்ற ஒவ்வொரு நாட்களும் உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய நாட்களாக இருக்கும். உன்னால் எதிர்பார்க்க முடியாத நன்மைகளை நடத்தி கொடுக்கக்கூடிய விடியலாக இருக்கும். என் பிள்ளையே, ஆசைப்பட்டது அத்தனையையும் அடைந்து விட முடியாது. ஆனால் உன்னுடைய முயற்சியினால் நீ பெற்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நிச்சயமாக என் பிள்ளையினால் விரும்பி ஏற்றுக்கொள்ள முடியும். உன் மனது என்ன நினைக்கின்றதோ அதை பற்றிய சிந்தனை மட்டும் இன்று உனக்குள் இருந்து கொண்டிருக்க வேண்டும். மற்றபடி அத்தனையையும் நான் நடத்தி கொடுக்கின்றேன். எல்லோருக்கும் பிடிக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய சுயமரியாதையை ஒரு நாளும் என் குழந்தை நீ இழந்து விடாதே. மற்றவர்களுக்கு பிடிக்க வேண்டும் என்று சுயமரியாதையை இழந்து வாழ்வதை விட திமிர் பிடித்து தன்மானத்தோடு வாழ்ந்து விடுவது நல்லது. எந்த இடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அந்த இடத்தில் நீ அப்படி நடந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் அம்மா உன்னை பொறுமையாக இருக்கச் சொல்கிறாள் என்பதற்காக உன் தன்மானத்தை சீண்டும் நிலை வந்தால் கூட அங்கும் பொறுமையாக நின்று விடாதே. என் பிள்ளையே, நீ போராட வேண்டியது உன்னோடுதான். ஏனென்றால் உனக்கு நடக்கும் அனைத்திற்கும் முதல் காரணம் நீ மட்டும்தான். உன்னுடைய மனது மட்டும்தான். உன்னுடைய மனது என்னென்ன விஷயங்களை எல்லாம் எப்படி எப்படியெல்லாம் ஏற்றுக்கொள்கின்றதோ அப்படியே உன் வாழ்க்கையும் மாறிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, அனைத்து சூழ்நிலைகளையும் மாற்றக்கூடிய திறமை உனக்குள் இருக்கின்றது. உன்னை வெறுப்பவர்களை எல்லாம் நினைத்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டிருக்க கூடாது. உன்னை பற்றி உனக்கு தெரியுமல்லவா? உன் அன்பினை பெறுவதற்கு அவர்களுக்கு எந்த தகுதியும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, போனது போகட்டும். அடுத்த நகர்வு, அடுத்த அடி அற்புதமாக இருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, அதிகமான அன்பை விட சரியான புரிதல் மட்டும்தான் எந்த ஒரு உறவையும் நீண்ட காலம் வாழ வைக்கும். அப்படி ஒரு உறவு இன்று இரவுக்குள் இந்த வாழ்க்கையில் உன்னோடு வந்து சேரும். அதைத்தான் அம்மா இன்று இரவுக்குள் நடத்தி வைக்கிறேன் என்று சொல்லி இருக்கின்றேன். வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் அதிகமாக இருந்த உனக்கு இனி எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாத ஒரு வாழ்க்கையை நான் கொடுக்கின்றேன். வந்ததை ஏற்றுக்கொள், விட்டு சென்றதை அதைவிட சந்தோஷமாக வழி அனுப்பி வை. அப்படி நீ ஒரு முறை இருக்க தொடங்கிவிட்டாயானால் இந்த வாழ்க்கையின் அற்புதங்கள் அத்தனையும் உன் முன்னால் நிச்சயமாக நடக்க தொடங்கும். நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கென இருக்கின்ற அத்தனை விஷயங்களும் முழுமையாக உன்னை வந்து சேர்ந்துவிடும். அடுத்தவரோடு ஒப்பிட்டு பார்த்து உன்னை நீயே ஒரு நாளும் தாழ்த்தி கொள்ளாதே. இந்த உலகத்தில் உனக்கு உயர்ந்தவன் நீதான் என்பதனை முதலில் புரிந்து கொள். முயற்சி செய்வதற்கு ஒருபொழுதும் தயங்கி விடாதே. நீ முயற்சி செய்யும் பொழுது நிச்சயமாக உன்னை சுற்றி இருக்கின்ற அத்தனை தடைகளும் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். அனுபவம் என்பது அதை எப்படி எப்போது செய்ய வேண்டும் என்பது கிடையாது. எதை எப்படி எப்போது செய்யக்கூடாது என்பதுதான் அனுபவம். இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்த பல பாடங்கள் உன்னை எப்படியாவது வாழ வைத்துவிட வேண்டும் என்பதற்காக மட்டும்தான். அதையெல்லாம் உணர்ந்து கொண்டு எந்த விஷயத்தை செய்யக்கூடாது என்கின்ற தெளிவை எப்பொழுதும் என் பிள்ளை நீ உனக்குள் வைத்து கொண்டாலே போதும். இந்த வாழ்க்கையினுடைய முக்கியத்துவம் என்னவென்று உனக்கே புரிந்துவிடும். என் பிள்ளையே, உனக்கு முக்கியத்துவம் ஒருவர் கொடுக்கவில்லை என்றால் எப்பொழுதுமே அவர்களிடத்தில் நீ பேச வேண்டாம். உன்னுடைய வார்த்தைகளை காட்டிலும் உன்னுடைய அமைதிதான் அங்கு உனக்கான மதிப்பை பெற்று கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எவனொருவன் கோபத்தில் தன்னுடைய மௌனத்தை அதில் கொண்டு வந்து நிற்கின்றானோ அப்பேற்பட்ட ஒருவன் எக்காரணத்தை கொண்டும் தன் வாழ்க்கையில் தோற்றதாக சரித்திரம் கிடையாது. உண்மையில் இங்கு கோபத்தை அடக்குவதுதான் மிகவும் கடினமான ஒரு விஷயம். எவனொருவன் அவசர நேரத்தில் ஆத்திரப்படாமல் தன் கோபத்தை அடக்கி அடுத்தது என்னவென்று யோசிக்கின்றானோ அவனால் மட்டுமே இங்கு நிலைத்து நிற்க முடியும். அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு எடுக்கின்ற முடிவுகள் ஒவ்வொன்றும் வாழ்க்கையில் ஒருபொழுதும் நன்மைகளை கொடுக்காது என்பதனை முதலில் புரிந்து கொண்டாலே போதும். எதிர்வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும். என் குழந்தை ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் கைகளில் வந்து சேரும் என்று நீ நம்புகிறாயல்லவா? அம்மாவின் நெற்றி குங்குமத்தை தொடும் பொழுது உன் மனதிற்குள் என்ன எண்ணங்கள் வந்தது?
நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கையை நாம் எப்படியாவது வாழ்ந்து விட வேண்டும் என்றுதானே, எப்படியாவது இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்ததை அடைந்து விட வேண்டும் என்றுதானே, அதுவெல்லாம் உனக்கு சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அரங்கேற வேண்டும் என்றால் மனதில் தைரியமும் தெளிவான எண்ணங்களும் தேவையில்லாத குழப்பங்களையும் தூக்கி சுமக்காமல் எப்பொழுதும் போல என் பிள்ளை நல்ல எண்ணங்களோடு இருந்து கொண்டிருந்தால் போதும். தேவையற்ற நேரங்களில் கோபத்தை அடக்கிவிடு. தேவையுள்ள நேரங்களில் உன்னுடைய மௌனமே பரிசாக கொடு. நிச்சயமாக என் குழந்தை உன்னுடைய வெற்றி உன் கைகளை வந்து சேர்ந்து விடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்று நீ எடுத்து வைக்கின்ற அடி உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றி படி என்பதனை மறக்காமல் தைரியமாக இந்த வராகியின் துணை கொண்டு உன்னுடைய வெற்றியை நோக்கி பயணம் செய்து கொண்டிரு. நல்லதே நடக்கும். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு கெட்டது நடக்க இந்த வராகி அனுமதிக்க மாட்டாள் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.